வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தினசரி விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க. தற்பொழுது பொள்ளாச்சியில் நடைபெற்ற வாழைத்தார் கொள்முதல் ஏல விலை நிலவரங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். பொள்ளாச்சி காந்தி மார்க்கெட்டில் நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபது ஞாயிற்றுக்கிழமை நடந்த வாழைத்தார் ஏலத்தில் மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு வாழைத்தார்கள் விற்பனைக்கு பதிவானது. விற்பனைக்கு வந்த வாழைத்தார்களின் ஏல விலை நிலவரம்: கதலி வாழை ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும், நேந்திரன் வாழை ஒரு கிலோ இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. செவ்வாழைத்தார் ஒன்று முந்நூறு ரூபாய் முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கும், மோரிஸ் வாழைத்தார் ஒன்று நூற்றி ஐம்பது ரூபாய் முதல் ஆறுநூறு ரூபாய்க்கும் ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. பூவன் வாழைத்தார் ஒன்று இருநூறு ரூபாய் முதல் ஆறுநூறு ரூபாய்க்கும், கற்பூரவள்ளி வாழைத்தார் ஒன்று நூற்றி ஐம்பது ரூபாய் முதல் எழுநூறு ரூபாய்க்கும் ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இதுபோன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள் மற்றும் மானியங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.